ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்டைலில் வெண்டைக்காயை புலுசு தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தி வச்சுக்கிறேங்க. இது கூட நம்ம இப்போ தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி குண்டு குண்டாக வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு இது கூடவே நம்ம இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க பொடுசாக, இதையும் சேர்த்து இது கூடவே வதக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்தி நல்லா நம்ம வதக்கிட்டுக்கலாங்க. இது வலுவழுப்பெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இது வந்து ஆந்திராவில் கல்யாண விருந்துக்கு வந்து இது வைப்பாங்க. கல்யாண வீட்டில் ஃபேமஸான டிஷ்ஷுங்க இது. நான் வந்து வெண்டைக்காயை நல்லா கொஞ்சம் காலையிலேயே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சு வாடி இருக்குங்க. ஃப்ரிட்ஜிலேயே வைக்காமல் கூட வச்சுக்கலாங்க. வெண்டைக்காயை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே வைக்கிறது நல்லதாங்க. நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தாலே வாடிருங்க. கொஞ்சமாக லைட்டாக வாடிடுச்சுன்னா நம்மளுக்கு வலுவழுப்பு ஒரு துளியும் கூட வராதுங்க. அப்போ வந்து இந்த டிஷ்ஷு இருக்குது, நல்லா இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக கூட வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் இருந்து சேர்த்திக்கலாங்க. என்னோடய வெண்டைக்காய் பாருங்கள், ஒரு துளியும் கூட வலுவழுப்பு வரலிங்க. இது இப்போ இதுலேயே நல்லா வெந்து வரளவுக்கு ஒரு எண்பது பெர்சன்ட் வெந்து வரளவுக்கு நம்மளுக்கு வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வச்சுக்கிற புளியை பாருங்கள், புளி இந்த அளவுக்கு தான் எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க கெட்டியாக. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெங்காயமும் வெண்டைக்காயும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிற பெரிய சைஸ் தக்காளி ஒன்று வெட்டி வச்சுக்கிறோங்க. அந்த தக்காளியை நம்ம இது கூட சேர்த்தி வதக்கலாங்க மசிஞ்சு வர அளவுக்கு. நம்ம இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டையும் நம்ம சேர்த்தனோம்னா தக்காளி சீக்கிரம் நம்மளுக்கு மசிஞ்சு வந்துருங்க. பாருங்க, தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. வெண்டைக்காயோட வலுவழுப்பு தக்காளி போட்டுமே நம்மளுக்கு ஈரப்பதமாயுமே பாருங்கள் உதிரி உதிரியாக தான் இருக்குங்க. வலுவழுப்புலாம் கொஞ்சம் கூட இல்லை. நான் சொல்கிற மாதிரி வெண்டைக்காய் வந்து ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் எடுத்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தாலும் கழுவிட்டு ஈரத்தை நல்லா தொடச்சிட்டு ஈரப்பதம் இல்லாமல் வெட்டி வதக்குனாலே கொஞ்சம் கூட வலுவழுப்பு வராதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாங்க. ஆந்திராவில் வந்து நம்மளுக்கு நல்லா ரெட் கலரில் வர்றதுக்காக வேண்டி காஷ்மீரி சில்லி சேர்த்துவாங்க. என்கிட்ட அது இல்லைங்க, அதனால் நான் நார்மல் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்திக்கிறேங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இருந்தால் அது கொஞ்சம் சேர்த்திக்கோங்க கூட. பாருங்கள், அதையும் சேர்த்தி வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிற புளித்தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இது பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி இருக்குங்க. இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வேகட்டுங்க. இது வந்து கொதிக்கிறது வந்து தட்டு வச்சு மூடி வைக்க வேண்டாங்க, இப்படியே ஓப்பன்லையே கொதிக்கட்டுங்க. தட்டு வச்சு மூடி வச்சோம்னா நம்மளுக்கு வெண்டைக்காய் வந்து வலுவழுப்பு வந்துருங்க. அதனால் இப்படி ஓப்பன்லையே கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வெ வெந்த முன்னாடி நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து ஒரு மூணு நிமிஷத்தில் தொக்கு ஃபார்மில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். தொக்கு ஃபார்மில் நல்லா இன்னும் சூடாருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக நம்மளுக்கு தொக்கு ஃபார்மில் வந்துருங்க. இப்போ நம்ம இதை மல்லி இலை தூவி இறக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து கூட சேர்த்திக்கோங்க. அதுக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திட்டா நல்லா ஜீரண சக்தியும் மணமும் கொடுக்குங்க. இதுக்கு ஒரு நல்ல சுவையை கொடுக்குங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஆந்திரா ஸ்டைலில் வெண்டைக்காயை புலுசு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.